வணக்கம் பக்த கோடிகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தோம்னு சொன்னால் சரியாக தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்திலான் இப்போ நிற்கிறோம். நாங்கள் இப்போ என்னத்துக்காக இந்த ஆலயத்துக்கு வந்து நாங்கள் சொல்லி சொன்னால், இந்த ஆலயத்தின் நடந்த அதிசயங்களும் தொன்மையான வரலாறுகளையும் பற்றி பார்க்கத்தான் வந்திருக்கிறோம். வாங்கோ காணொலிக்கு போகலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசு முகம் ஒன்றே, குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, சன்னதியானுக்கு அரகரா, வெற்றி வேலானுக்கு அரகரா, அன்னதான கந்தனுக்கு அரகரா, வள்ளி மணாளனுக்கு அரகரா, வெற்றி வேலனுக்கு அரகரா. ஆங்காங்கே கோயில்கள் பல இருந்தாலும் கோவில் என தனியாக சொன்னால் அது சிதம்பர நடராஜர் பெருமாளையே குறிக்கும். கோயில்களில் பல சந்நிதிகள் இருந்தாலும் சன்னதி என்றால் யாழ்ப்பாணம் தொண்டைமனாறு செல்வச்சன்னதியையும் குறிக்கும், அத்தோடு நல்லூரையும் குறிக்கும். அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த அந்த கோவிலின் வரலாறு உண்மையிலே மெய்சிலிர்க்க வைக்கும் அற்புதங்களையும் வரலாற்று பாரம்பரியங்களையும் கொண்டு தொண்டமனாற்றில் ஆற்றங்கரை ஓரமாக அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் செல்வச்சன்னதி ஆலயம் காலம் குறிப்பிட்டு கூற முடியாதபடி பல ஐதீகங்களை நிறைந்த தொன்மை வாய்ந்த ஆலயமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. ஒரு கோயிலின் வரலாற்றுடன் முக்கியம் ஆகிவிட்ட ஐதீகங்களும் புராண வரலாறுகளும் அதன் வழிபாட்டு குழுமத்தினால் மரபு வழியாக பரம்பரை பரம்பரையாக பின்பற்றப்படும் பொழுது அதுவே அந்த கோயிலின் வரலாறாகும், தவிர்க்க முடியாதாகின்றது. அந்த வகையில் செல்வச்சன்னதியில் ஐதீகங்களுடன் புராண இதிகாச சம்பவங்களுடன் தொடர்புபட்ட முறையிலேயே அதன் வரலாறுகளும் பின்னிப்பிணைந்து காணப்படுகின்றன. இன்று தொண்டைமனாறு என்று அழைக்கப்படுகின்ற பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய ஒரு நதியாக வள்ளி நதி ஆறு என்று அழைக்கப்பட்டது. முருகப்பெருமான் திருச்செந்தூரில் இருந்து கொண்டு வீரபாகுதேவரை அழைத்து மகேந்திரபுரியில் உள்ள சூரபத்மனிடம் அனுப்பிய வேளை வீரபாகுதேவர் முருகனின் கட்டளையை சிறப்பாக மேற்கொண்டு இந்த வள்ளி நதியை கல்லோடை பகுதியில் கால் வைத்து சென்றதாக இதிகாசம் கூறுகின்றது. சந்தி காலமாகிவிடவே என் பெருமானுக்கு சந்திகால பூஜை செய்ய வேண்டிய பணி அவரது மனதில் உதித்தது. அந்த கணமே கல்லோடை பகுதியில் தரித்து நின்ற வீரபாகுதேவர் அவ்விடத்தில் வேலூன்றி வேலின்றி பிரதிஷ்டை செய்து அந்திகால பூஜை செய்து வழிபாட்டினை மேற்கொண்டார். அமைதியான சூழலில் பல நூறு வருடங்களுக்கு மேலாக அருள்பாலித்து கொண்டிருந்த முருகன் ஆலயம் கிறிஸ்துவுக்கு பின் பதினாறாம் நூற்றாண்டில் அருள்பாலித்துக் கொண்டிருந்த முருகன் ஆலயம் கிறிஸ்துவுக்கு பின் பதினேழாம் நூற்றாண்டில் முற்றாக அழிக்கப்பட்டது. அதன் பின் ஒல்லாந்தர் காலத்தில் இறுதிப் பகுதியிலேயே மருதர் கதிர்காமத்தினால் இவ்வாலயம் புனரமைக்கப்பட்டது. அதன் பின் வழிபாட்டிடமாக்கப்பட்டது. கோயில் வரலாறு பற்றிய சபாநாதனின் குறிப்புகளிலிருந்து சந்நிதி கோவிலின் அற்புதத்தை அறிய முடிகின்றது. அனாதிமலை முத்தனாகிய முருகப்பெருமான் சந்நிதியில் எப்பொழுது எழு எழுந்தருளியிருப்பார் என்ற கேள்வி எல்லோருடைய மனதிலும் எழு எழும்பியது. பண்டைய காலத்தில் சைவ சமயம் சிறப்பாக ஓங்கிய பொழுது செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தில் பல வீதிகளின் சிறந்த ஆலயமாக விளங்கியது. போர்த்துகீசரும் ஒல்லாந்தரும் இலங்கையில் ஆட்சி புரிந்த காலத்தில் சைவ கோயில்களை தகர்த்து அக்கோ தகர்த்து அக்கோயிலை இடித்து இருந்த இடமும் இல்லாமல் ஆக்கினார்கள். அப்பொழுது அதற்குரிய ஒப்புதல்களை வேண்டுவதற்காக ஈடுபட்டு கொண்டிருந்த காலம் அது. கதிர்காமத்தை இடிக்கச் சென்ற ஒல்லாந்தர் வழிதடுமாறி மயங்கி கடைசியில் அதனை அடைய முடியாது திரும்பினர். இந்த சன்னதி ஆலயமானது ஆறுபடை வீடு, அதாவது இந்தியாவில் இருக்கின்ற ஆறுபடை வீட்டுடன் தொடர்புபட்ட நெருங்கிய தொடர்புபட்ட ஒரு ஆலயமாக அன்றைய நாள் தொட்டு இன்றைய வரைக்கும் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதாவது வருடந்தோறும் ஒவ்வொரு தினம் தவறாமல் அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சன்னி இந்த சன்னதி முருகனுக்கு இன்னும் ஒரு பெயர் இருக்கின்றது, அன்னதான கந்தன் என்ற பெயர் ஒன்று இருக்கின்றது. இந்த கந்தனுக்கு அடியில் காலடியில் சென்றால் எப்பொழுதும் உணவருந்தலாம் பக்த கோடிகள் என தினம் தினம் ஏராளமான பக்தர்கள் திரண்டு கொண்டேதான் இருக்கின்றார்கள். அதே சமயம் நேர்த்திக்கடன் முடிப்பதற்கு மொட்டை வலிப்பதற்கென்று இங்கே பல லட்சம் மக்கள் திரள்வார்கள். அதையும் தாண்டி இன்னும் சொல்ல போனால் புதிதாக திருமணம் நடக்கின்றவர்கள் தாலி கட்டுவதற்கென அங்கே இப்பொழுது ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபது திருமண வைபவங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற சம்பவம் அந்த சன்னிதானத்தில் சன்னதி முருகன் ஆலயத்திலேயே நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே சொல்லப்போனால் வடபுலத்திலே இருக்கின்ற ஆலயங்களில் நல்லூர் கந்தனும் மண்டூர் முருகனும் இந்த சன்னதி முருகனும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இங்கேயும் இதிகாச புராணங்களின்படி வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமாக இன்றைக்கும் இந்த சன்னதி ஆலயம் விளங்கி கொண்டேதான் இருக்கின்றது.
பசியென்று வருவோருக்கு தினமும் வயிறார உணவு கொடுக்கின்ற ஒரு ஆலயம் என்று சொன்னால் அது சன்னதியானுக்குத்தான் அந்த பெயரும் புகழும் சேரும். இந்த சன்னதியானை வளப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இன்றும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற இந்துக்கள். உண்மையிலே சொல்லப்போனால் இந்த சன்னதியானன் சந்நிதியில் தரிசித்து விபூதியை நாங்கள் நெற்றியில் அணியும் போது ஒரு அற்புதமான ஒரு வாசனையோடு அணிகின்ற பொழுது, அதாவது எங்களுடைய பழைய அறிவாளர்கள் சொல்லியிருக்கின்ற அந்த அற்புதமான வரிகள், நீரில்லாத நெற்றி பாலென்று சொல்லி கொண்டிருக்கின்ற அருணகிரிநாதரே அழகாக பாடலில் சொல்லியிருந்தார், நீரில்லாத நெற்றி பாலென்று. உண்மையிலே ஒரு இந்துக்களாக இருந்தால் நாங்கள் தினமும் அந்த திருநீற்றினை அணிந்து நெற்றியில் அணிவதன் நோக்கத்தின் நோக்கமே என்னவென்றால், நாங்கள் இறுதியில் சுடலை அடையும் பொழுது எங்களுடைய அந்த பிடி சாம்பல் அதை உணர்த்துகின்றது. அந்த நாங்கள் நெற்றியிலே அணிகின்ற அந்த நீர் உணர்த்துவது நாங்கள் சுடலைக்கு சென்று எரிந்து சாம்பலாகின்ற பொழுது அந்த சாம்பலை தான் உணர்த்துகின்றது. உண்மையிலே இந்த செல்வச்சந்நிதி ஆலயம் எத்தனையோ கோடி பக்தர்களை இன்றும் ஈர்த்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே அன்னதான கந்தனாக, அபிஷேக கந்தனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றான் இந்த சன்னதி முருகன். இப்பொழுது விழாக்கோலம் பூண்டு எத்தனையோ அடியார்களை திருவிழா காணும் அளவிற்கு கொடியேற்றத்தோடு இன்று நான்காம் நாள் இந்த ஆலயத்தினுள் பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எனவே அன்பு அன்புக்குரிய பக்த கோடிகளே, உண்மையிலே இந்த காணொலியை பார்க்கின்றவர்கள் எங்கிருந்தாலும் நீங்கள் காணொலி ஊடாக பார்க்கலாம், அல்லது நேரடியாக வந்து கூட இந்த தரிசனத்தை, அதாவது இந்த சன்னதியான் தரிசனம் காண கோடி புண்ணியம் வேண்டும். எந்த இடத்தில் முருகப்பெருமானின் ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த இடத்தில் நாங்கள் சென்று இந்த வேல் வழிபாடு மற்றும் இந்த தேர், அதாவது சன்னதியின் தேர் உற்சவத்தை கண்டு அந்த வடக்கயிற்றை பிடித்து இழுத்தாலே நாங்கள் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் கழிந்து போகும். எனவே அனைத்து பக்த கோடிகளும் வசதி இருந்தால் வந்து இந்த சன்னதியாயின் முருகனை தரிசித்து விட்டு செல்லுங்கள். இத்தோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு அடுத்து சன்னதியானின் ரதோற்சவத்தோடு நாங்கள் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்து அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.